இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்களுக்கும் ரூபன், சிமியோன், லேவி, யூதா, தான், Naphtali, Gad, Asher, Issachar, Zebulun, யோசேப்பு, பென்யமீன் வருடத்தின் பன்னிரண்டு மாதங்களுக்கும் இடையே ஆன்மீக குறியீட்டு அல்லது கலாசார ஒற்றுமைகளைப் பற்றி எந்தவொரு மதநூல், பாரம்பரியம் அல்லது அறிஞர்களின் விளக்கத்திலும் நேரடியான தொடர்பு குறிப்பிடப்படவில்லை. இருப்பினும், இவை இரண்டும் பன்னிரண்டு என்ற எண்ணை அடிப்படையாகக் கொண்டவை என்பதால், இந்த எண்ணின் குறியீட்டு முக்கியத்துவத்தை அடிப்படையாகக் கொண்டு ஒரு ஒப்பீடு செய்யலாம். இது ஒரு ஆன்மீக அல்லது தத்துவ விளக்கமாக இருக்கும், நேரடி வரலாற்று ஆதாரமாக அல்ல. பன்னிரண்டு என்ற எண்ணின் முக்கியத்துவம். இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரங்கள், இவை யாக்கோபு இஸ்ரவேல் என்பவரின் பன்னிரண்டு மகன்களிடமிருந்து உருவானவை. இவை இஸ்ரவேல் மக்களின் அடையாளத்தையும் தேவனின் உடன்படிக்கையின் அமைப்பையும் குறிக்கின்றன. ஒவ்வொரு கோத்திரமும் தனித்துவமான பண்புகள், பொறுப்புகள் மற்றும் ஆசீர்வாதங்களைக் கொண்டிருந்தது. ஆதியாகமம் நாற்பத்தொன்பது. பன்னிரண்டு மாதங்கள் ஒரு வருடத்தின் முழுமையான சுழற்சியை குறிக்கின்றன. இவை இயற்கையின் ஒழுங்கு, காலத்தின் மாற்றம் மற்றும் வாழ்க்கையின் தொடர்ச்சியை பிரதிபலிக்கின்றன. ஒற்றுமைகளின் குறியீட்டு விளக்கம். முழுமையும் ஒருமையும். பன்னிரண்டு கோத்திரங்கள் இஸ்ரவேல் மக்களின் முழு சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்தன. அதேபோல் பன்னிரண்டு மாதங்கள் ஒரு வருடத்தின் முழுமையை குறிக்கின்றன. இரண்டும் ஒரு பெரிய அமைப்பின் தேசம் அல்லது காலம் முழுமையான பிரதிநிதித்துவத்தை காட்டுகின்றன. வேறுபாடு மற்றும் தனித்துவம். ஒவ்வொரு கோத்திரமும் தனித்துவமான ஆசீர்வாதங்களையும் பணிகளையும் கொண்டிருந்தது. யூதா தலைமைத்துவத்திற்கும் லேவி ஆசாரியத்துவத்திற்கும் அறியப்பட்டவை. இதேபோல் ஒவ்வொரு மாதமும் தனித்துவமான பருவங்கள், பண்டிகைகள் அல்லது இயற்கை நிகழ்வுகளை கொண்டுள்ளது. வசந்தகாலம், குளிர்காலம். ஆன்மீக ஒழுங்கு. இஸ்ரவேலின் கோத்திரங்கள் தேவனின் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தன. அதேபோல் பன்னிரண்டு மாதங்கள் இயற்கையின் தெய்வீக ஒழுங்கை பிரதிபலிக்கின்றன. இது பல மதங்களில் தேவனின் படைப்பு ஒழுங்காக கருதப்படுகிறது. பண்டிகைகள் மற்றும் காலங்கள். இஸ்ரவேலின் பாரம்பரியத்தில் ஆண்டின் மாதங்கள் முக்கியமான பண்டிகைகளுடன் தொடர்புடையவை. பஸ்கா, சுக்கோத். இந்த பண்டிகைகள் பெரும்பாலும் கோத்திரங்களின் ஒருங்கிணைந்த பங்கேற்புடன் கொண்டாடப்பட்டன. இவ்வாறு மாதங்களும் கோத்திரங்களும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த காலங்களை ஒருங்கிணைக்கின்றன. குறிப்பிட்ட தொடர்பு இல்லாதது. யூத பாரம்பரியத்தில் அல்லது விவிலியத்தில் பன்னிரண்டு கோத்திரங்களை பன்னிரண்டு மாதங்களுடன் நேரடியாக இணைக்கும் எந்தவொரு குறிப்பும் இல்லை. சில நவீன ஆன்மீக அல்லது மறைபொருள் விளக்கங்கள் ஈசடரக் இன்டர்பிரடேஷன்ஸ் இவற்றை இணைக்க முயற்சி செய்யலாம். ஆனால் இவை புனைவானவை அல்லது குறியீட்டு அடிப்படையில் மட்டுமே இருக்கும். முடிவு. பன்னிரண்டு கோத்திரங்களுக்கும் பன்னிரண்டு மாதங்களுக்கும் இடையேயான ஒற்றுமை முக்கியமாக பன்னிரண்டு என்ற எண்ணின் குறியீட்டு முக்கியத்துவத்தில் உள்ளது. இது முழுமை, ஒழுங்கு மற்றும் தெய்வீக அமைப்பை குறிக்கிறது. இருப்பினும் இவை இரண்டும் தனித்தனி சூழல்களில் கோத்திரங்கள், சமுதாய அமைப்பு, மாதங்கள், கால அமைப்பு செயல்படுகின்றன. மேலும் நேரடி தொடர்பு எதுவும் பாரம்பரிய மதநூல்களில் காணப்படவில்லை. இந்த ஒப்பீடு ஆன்மீக அல்லது தத்துவ சிந்தனைக்கு ஒரு அடிப்படையாக இருக்கலாம். ஆனால் வரலாற்று அல்லது மதரீதியான ஆதாரங்களுடன் இணைக்கப்படவில்லை. எனினும் மேலும் இது குறித்து ஆராய வேண்டியதுள்ளது.